கொஞ்சம் தோல்வி எடுக்கிறது நீங்கள் வந்து கொஞ்சம் டவுனாக இருப்பீங்க. பட் வின் பண்ண ஆரம்பிச்சோன்னு திருப்பி எல்லாம் நல்லா ஆகிடும். 2020ல் we had a bad season. 2000 அடுத்த வருஷம் we won. திருப்பி one season we had a bad season. திருப்பி we won. அதனால் it is a game.
Sir, last question.
நம்ம வந்து இவ்வளோ கன்சிஸ்டன்ட் ஆடின ஒரே டீம் நம்ம தான்.
Last.
பட் டெஃபினட்டாக இன்னும் நல்லா பண்ணுவோம். இந்த பேலன்ஸ் மேட்சஸ் 6 மேட்சஸ் இருக்குது, நல்லா டெஃபினட்டாக பண்ணுவோம்னு கான்ஃபிடன்ஸ் இருக்குது. இந்த டீம் முன்னாடியே அப்படி வந்திருக்கு நிறைய தடவை. 2010ல் நம்ம வின் பண்ணுறச்சே 5 மேட்ச் சேர்ந்தாப்புல தோத்தோம். அப்புறம் திருப்பி வந்து வின் பண்ணி வின் பண்ணோம். இந்த டீம் வந்து நல்ல team. Players are very good players. Definitely they will do well. They are giving their best. அதனால் இந்த 5 மேட்ச் நல்லா ஆடுவாங்கங்கிற கான்ஃபிடன்ஸ் எங்களுக்கு இருக்குது.
தொடர் தோல்விக்கான காரணங்கள் என்ன சார்? ஏதாவது
தோல்விக்கு காரணமே கிடையாது சார். It's a game. கேமில் வெற்றி தோல்வி எல்லாருக்கும் இருக்கும். இந்த வருஷம் நம்மளுக்கு நம்ம வின் பண்ணுறச்சே எல்லாரும் ரொம்ப நல்லா பண்ணுறீங்கன்பீங்க. தோத்துட்டோம்னா நம்ம வந்து சரியாக ஆடலன்னு சொல்லுவீங்க. சரியாக ஆடலை அப்படிங்கிறது உண்மை இப்போது. பட் அதை இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு நாங்கள் ட்ரை பண்ணிட்டு இருக்கோம்.
அடுத்த 6 மேட்ச் இருக்கு, இதுல எப்படி பர்ஃபார்ம் பண்ண போறீங்க? எப்படி வெற்றி?
நல்லா பர்ஃபார்ம் பண்ணுங்கிற இதில் தான் ஆடிட்டு இருக்கோம்.
Next வேற யாராவது கொஸ்டின் கேக்குறீங்களா சைடுல?
சார், இப்ப ருத்ராஜ் வந்து கேப்டனா இருக்கும்போது இப்போ வந்து நல்லா விளையாடி இருந்தாரு. இப்போ அடிபட்டு வெளியில இருக்கிறாரு. இது அதை எப்படி பாக்குறாரு?
இல்லை, அடிப்பட்டு வெளியில் இருக்கிறதுனால எங்களுக்கு வந்து இல்லை, இப்போ உடனே அவரால் ஆட முடியாது.
இப்ப மறுபடியும் உள்ள டீம்ல போறது வாய்ப்பு.
அடிபட்டு இருக்கிறதுனால அவர் இந்த வருஷம் ஆட முடியாது ஐபிஎல்ல. ஆனால் அவரோட திறமையும் அவரோட ஆலோசனையும் எங்களுக்கு தேவை. அதனால டீமோட தான் இருப்பார். டீமோட இருந்து பேலன்ஸ் பிளேயர்ஸுக்கு அட்வைஸ் பண்ணுவார்.
இன்னும் ரெண்டே ரெண்டு கொஸ்டின் யாராவது.
அட்வைஸ் பண்ணி நல்லா ஆடணுங்கிறத ஊக்கப்படுத்தி பண்ணுவார். அதனால் அவர் டெஃபினட்டாக நல்லா பண்ணுவார்
சார், தொடர் தோல்விகளால ரசிகர் மத்தியில ஆர்வம் குறைஞ்சிருக்கு csk பாக்குறதுக்கு, மேட்ச் பாக்குறதுக்கு.
சார். இல்லை, அது வந்து நீங்கள் ரசிகர்களுக்கு ஒன்றே ஒன்று தான் sir. Chennai Super Kings as a team அவங்களுக்கு வந்து ரசிகர்களுக்கு எப்போதுமே நல்லா எப்படி ட்ரீட் பண்ணுறோன்னு தெரியும். வெற்றி தோல்வி ஒரு கேமில் எப்போதுமே உண்டு. அதனால கொஞ்சம் தோல்வி எடுக்கிறது நீங்கள் வந்து கொஞ்சம் டவுனாக இருப்பீங்க. பட் வின் பண்ண ஆரம்பிச்சோன்னு திருப்பி எல்லாம் நல்லா ஆகிடும். 2020ல் we had a bad season. 2000 அடுத்த வருஷம் we won. திருப்பி one season we had a bad season. திருப்பி we won. அதனால் it is a game.
Sir, last question.
நம்ம வந்து இவ்வளோ கன்சிஸ்டன்ட் ஆடின ஒரே டீம் நம்ம தான்.
Last.
மீதி டீமில் அவ்வளோ கன்சிஸ்டண்டாக ஆடா கூட அவங்களும் நல்ல பேர் எடுத்திருக்காங்க. அதனால நம்மளுக்கும் நல்ல ஃபாலோவர்ஸ் இருப்பாங்க.
இந்த இதுல கப் வின் பண்ணுவீங்களா?
மேட்சுக்கெல்லாம் ஆட முடியல, உங்களுடைய மன வருத்தம்
English, English.
No, what is saying is, since you are not able to play the rest of the games, are you unhappy and what is your advice?
sir? நம்ம டீமை வெற்றி பாதை கொண்டு போக முடியல.
Of course, I'm unhappy, sad not to be part of, especially when you are the captain. But nothing much you can do. Just wait and watch. Nothing much you can do.
இப்போ நிறைய பேர் இருக்காங்களே. இப்போ வந்து ஆயுஷ் மாத்ரே, ஆண்ட்ரே சித்தார், வாய்ப்புகள் வந்திருக்கு. ஆயுஷ் மாத்ரே ஆடு இருக்காரு, ஆண்ட்ரே சித்தார் இருக்காரு, மனுஷ் பேடி இருக்கான். எல்லாருக்குமே வயசு 25க்குள்ளே தான்.